Hi friends, welcome back to my channel. நம்ம வந்து சிப்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பழம் இருந்தால் போதும், நம்ம வந்து வீட்டிலே வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்து சிப்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பழுத்த பழத்தில் பண்ணும்போது அந்த இனிப்பு டேஸ்ட்டு, அதே மாதிரி அந்த லைட்டாக உப்பு எல்லாமே சேர்ந்து சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிப்ஸு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நம்ம ஒரு 4லேருந்து 5 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம், அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பவுல் எடுத்துருங்க. பவுல் எடுத்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம உப்பு வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ண மாட்டோம். இந்த உப்பு தண்ணியை தான் வச்சு நம்ம வந்து இதில் போட்டு பொரிக்க போகிறோம். இப்போ வந்து 2 பழம் எடுத்திருக்கேன். லைட்டாக வந்து பழுத்திருக்கணும், ரொம்ப வந்து காயாமல் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த காம்பு வந்து வெட்டி எடுத்துடலாம். வெட்டி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயாக இருக்கறனால உரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக வந்து இந்த மாதிரி கோடு போட்டுவிடுங்க. இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து அந்த பழம் வந்து அந்த தோல் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி லைட்டாக வந்து எடுத்து விட்டுட்டு கையை வச்சு பிச்சு எடுத்துருங்க. ஈஸியாக வந்து அந்த தோல் வந்து வந்துடும். கீழே இருக்கிறதையும் கட் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து 2 பழத்தையுமே நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உரித்து வச்சுட்டேன். இப்போ உரித்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாழைக்காய் பஜ்ஜிலாம் போடுறதுக்காண்டி நம்ம வந்து வாழைக்காய் சீவுறதுக்கு ஒரு சீவல் கட்டை வச்சுருப்போம்ல, அதை வந்து எடுத்துடுங்க. அதில் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அதில் வச்சு நம்ம வந்து சீவும் போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஸ்லைஸாட்டு தின்னாகவும் கிடைக்கும். இதில் வந்து சீவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சிப்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ரொம்ப வந்து கட்டியாக வராது. அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா பார்த்தாலே தெரியும் நல்லா வந்து தின்னாக இருக்கும். இந்த மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து எல்லா பழத்தையுமே வந்து நம்ம வந்து சீவி எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் பழமாக இருக்கிறனால நல்லா வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும். நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது ஒத்த ஒத்தையாக பிரித்து வந்து போட்டு எடுத்துடுங்க. இப்போ வந்து எண்ணெயை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்து இதில் வந்து நம்ம வந்து போட்டுடலாம். ரொம்ப ஒட்டி இருக்காத மாதிரி நம்ம வந்து ஒத்த ஒத்தையாக பிரித்து ஃபஸ்ட்டே போட்டுக்கிடலாம். அப்போ தான் அது வந்து ஒட்டாமல் வரும். அதனால தான் இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து போட்டிருக்கேன். இது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து வேகணும். அந்த கலர் எல்லாமே கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நல்லா வந்து இந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த அந்த உப்பு தண்ணி அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து ஊற்றுங்க. ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து இதில் வந்து தண்ணி வந்து சேர்க்குறதுனால கொஞ்சம் வந்து அந்த எண்ணெயில் வந்து அந்த சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அந்த சவுண்டு எல்லாமே நல்லா வந்து அடங்கி அந்த சிப்ஸும் வந்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌன் கலரில் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த டைம் நம்ம வந்து இதை வந்து எடுத்துடலாம். நம்ம வந்து கொஞ்சம் பழுத்த பழங்கிறதால அந்த கலர் வந்து இப்படி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பழத்தில் சிப்ஸு போடும்போது அந்த இனிப்பும் வந்து லைட்டாக வந்து நமக்கு வந்து இருக்கும். அதனால தான் இதில் வந்து லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உப்பு அதே மாதிரி வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வத்தல் பொடி வேணால் நீங்கள் வந்து போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா பெப்பர் வேணால் பெப்பர் போட்டுக்கிடலாம். சூப்பராக இருக்கும். வீட்டில் வந்து கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து உடனடியாகவும் பண்ணுற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.